Hi friends, welcome to Nithra Dhruv channel. இப்போ நாம் வெறும் மூணே பொருள் வச்சு கடைகளில் கிடைக்கிற மாதிரி நல்லா ஸ்பாஞ்சியான கேக் வீட்டிலையே எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுவும் இட்லி பாத்திரத்தில் வச்சே சூப்பராக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம கேக் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் மூணு முட்டை உடச்சி சேர்த்துக்கலாம். முட்டை வந்து கொஞ்சம் பெரிய அளவாகவே பார்த்து எடுத்துக்கோங்க. அதுவும் நமக்கு நாட்டுக்கோழி முட்டை எடுக்காதீங்க, பிராய்லர் முட்டையே சேர்த்துக்கோங்க. நாட்டுக்கோழி முட்டைன்னா நல்ல ஸ்மெல் வரும், அதனால பிராய்லர் கோழி முட்டையே சேர்த்துக்கோங்க. இப்போ இதோட நம்ம சீனி சேர்த்துக்கலாம். மெஷர்மெண்ட் கப்பில் வந்து மூணில் ஒரு பங்கு அளவுக்கு சீனி எடுத்துக்கோங்க. கால் கப்போட கொஞ்சம் ஜாஸ்தியாகவே எடுத்துக்கோங்க. கிராம் கணக்கில் இதோட அளவு வந்து அறுபத்தஞ்சி கிராம் வரும். சீனியை சேர்த்ததும் நம்ம முட்டையை வந்து நல்லா அடித்து எடுத்துக்கணும். நான் இன்றைக்கி விஸ்க் வச்சு தான் நல்லா அடித்து எடுத்துக்க போகிறேன். எலக்ட்ரிக் பீட்டர் வச்சு பண்ணுறதா இருந்தால் ரெண்டே நிமிஷத்தில் வேலை முடிஞ்சிடும். நம்ம கை வச்சு பண்ணுறதுனால இருபது நிமிஷத்துலேருந்து இருபத்தஞ்சி நிமிஷம் வரைக்கும் ஆகும். முட்டையை வந்து நல்லா நுர பொங்க அடித்து எடுக்கணுங்க. முட்டையோட கலர் வந்து எல்லோலேருந்து ஒயிட்டாக மாறணும். அந்த அளவுக்கு நல்லா அடித்து எடுத்துக்கணும். கைவிடாமல் இந்த மாதிரி நல்லா அடித்து எடுத்துகிட்டே இருந்தோம்னா முட்டையோட கலர் மாறுறதுக்கு வந்து இருபது நிமிஷத்துலேருந்து இருபத்தஞ்சி நிமிஷம் தான் ஆகும். நாம் இதோட பேக்கிங் பவுடர், பேக்கிங் சோடா எதுவுமே சேர்க்க போகிறது இல்லைங்க. முட்டை எந்த அளவுக்கு நல்லா அடித்து எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு கேக் வந்து ரொம்பவே நல்லா வரும். உங்களுக்கு ஒரு கை வச்சு அடித்து எடுக்க கஷ்டமாக இருந்ததுன்னா அந்த மாதிரி மோர் கடையிற மாதிரி கடைஞ்சி எடுத்திங்கன்னா முட்டை வந்து இந்த மாதிரி நல்லா நுரப்பங்கு வந்துடுங்க. முட்டையை வந்து இந்த அளவுக்கு நல்லா அடித்து எடுத்துக்கோங்க. முட்டையோட கலர் எவ்வளோ மாறி இருக்குது பாருங்கள், நல்லா ஒயிட் கலராக வந்திருக்கு. இப்போ நம்ம இட்லி பாத்திரத்தை அடுப்பில் வச்சுக்கலாம். இந்த மாதிரி பாத்திரம் வைக்கிற ஸ்டாண்டு எந்த ஸ்டாண்டு இருந்தாலும் அது நடுவில் வச்சுக்கோங்க. நீங்கள் இட்லி பாத்திரம் இல்லாட்டியும் வேறு பாத்திரத்தில் கூட வச்சுக்கலாம். இப்போ இந்த ஸ்டாண்டோட முக்கால் அளவுக்கு தண்ணி இருக்கிற மாதிரி நான் ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ இட்லி பாத்திரத்தை நம்ம மூடி போட்டு வச்சுக்கலாம். தண்ணி வந்து சூடாகட்டும். தண்ணி சூடாகிற நேரத்தில் நம்ம இதோட மாவு சேர்த்து கலந்து எடுத்துக்கலாம். இப்போ பாத்திரத்தோட ஓரங்களில் இருக்கிற முட்டையெல்லாம் எடுத்து விட்டுக்கலாம். எடுத்து விட்டுட்டு இது மேலே ஒரு அரிப்பு வச்சுக்கிறேன். இதோட நம்ம மைதா சேர்த்துக்கலாம். முக்கால் கப் அளவுக்கு மைதா எடுத்துக்கோங்க. அழுத்தம் கொடுத்து எடுக்காதீங்க. நம்ம எடுத்திருக்க மைதாவோட அளவு வந்து கிராம் கணக்கில் அறுபது கிராம் வரும். இப்போ இதோட ஒரு ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவும் சேர்த்துக்கோங்க. கார்ன்ஃப்ளவர் சேர்க்கலைன்னா கூட கேக் நல்லா சாஃப்டாக வரும். இருந்தாலும் கார்ன்ஃப்ளவர் சேர்த்தா அதை விட நல்லாவே சாஃப்டாக வரும். அதனால தான் கார்ன்ஃப்ளவர் சேர்த்துருக்கேன். இப்போ கட்டிகள் எதுவுமே இல்லாமல் இதை அரைச்சி எடுத்துக்கலாம். பொதுவாகவே எப்போவுமே நீங்கள் கேக் பண்ணுறதா இருந்தால் மாவு வந்து அரைச்சே சேர்த்துக்கோங்க. அப்போ தான் கேக் நல்லா வரும், கட்டிகள் எதுவுமே இல்லாமல். இப்போ இதை நாம் நல்லா கலந்து விட்டுக்கணும். இந்த மாதிரி ஒரே சைடாகவே கலந்து விட்டுக்கோங்க.
முட்டையோட பபிள்ஸ் வந்து உடஞ்சிராத அளவுக்கு நல்லா மெதுவாக கலந்து விடணும். அந்த பபிள்ஸ்னால தான் நமக்கு வந்து கேக் வந்து நல்லா ஸ்பாஞ்சியாக கிடைக்கும். அதனால் எவ்வளோ தூரம் மெதுவாக கலந்து எடுக்க முடியுமோ அது அவ்வளோ தூரத்துக்கு மெதுவாக கலந்து எடுத்துக்கோங்க. ரொம்ப நேரத்துக்கு கலந்து விட்டுட்டே இருக்கக்கூடாதுங்க. மிக்ஸ் பண்ணியாச்சுன்னா அப்படியே விட்டுறணும். மாவு வந்து இந்த மாதிரி தூக்கி விட்டால் மடிப்பு மடிப்பாக விழுற மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம முட்டை சேர்த்து பண்ணுறதுனால முட்டையோட வாசனை வராமல் இருக்கிறதுக்காக அரை டீஸ்பூன் அளவுக்கு வெண்ணிலா எசன்ஸு சேர்த்துக்கிறேன். நீங்கள் வெண்ணிலா எசன்ஸ் இல்லைன்னா கொஞ்சமாக ஏலக்காய் தூள் கூட சேர்த்துக்கலாம். வாசனை ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதையும் சேர்த்து ஒரு வாட்டி அப்படியே கலந்து விட்டுக்கலாம். ரொம்ப கலந்து விடாதீங்க. இப்போ எல்லாத்தையும் கலந்து விட்டதும் ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக நெய் அல்லது எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த நெய் வந்து எல்லா இடமும் படுற மாதிரி நல்லா அப்ளை பண்ணி எடுத்துக்கணும். இப்போ இது மேலே மைதா எடுத்து தூவிக்கலாம். தூவிட்டு பாத்திரத்தை வந்து இந்த மாதிரி அடித்து அடித்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி தட்டி தட்டி விடும்போது மாவு எல்லா இடமும் ஒரே மாதிரி ஒட்டி ஒட்டி வரும். நம்ம இப்படி பண்ணுறதுனால கேக் வந்து பாத்திரத்தோட ஒட்டி பிடிக்காது. நீங்கள் இதுக்கு பதிலாக பட்டர் பேப்பர் இருந்தால் கூட வச்சுக்கலாம். மாவு வந்து இந்த மாதிரி பாத்திரத்தில் எல்லா இடமும் படுற மாதிரி எடுத்துக்கணும். மீதி மாவு வந்து நம்ம தட்டி எடுத்துடலாம். இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த கேக் மாவை வந்து இதோட சேர்த்துக்கலாம். கேக் மாவு வந்து நம்ம எந்த பாத்திரத்தில் சேர்த்தாலும் அரை பாத்திரம் அளவுக்கு எடுத்துக்கோங்க. அது வெந்து வரும்போது முக்கால் பாத்திரம் அளவுக்கு வந்துடும். அதனால் நம்ம எப்போவுமே அரை பாத்திரம் அளவுக்கே ஊற்றி எடுத்து வச்சுக்கணும். இதே கேக்கை நீங்கள் கப்பில் பண்ணுறதா இருந்தால் கூட அரை கப் அளவுக்கு ஊற்றி எடுத்துக்கோங்க. அப்போ தான் கேக்கு வெந்து வரும்போது கரெக்டாக ஒரு கப் அளவுக்கு அப்படியே வெந்து வரும். இப்போ மாவு எல்லாத்தையும் பாத்திரத்தில் சேர்த்ததும் லைட்டாக தட்டி விட்டுக்கோங்க.
இப்போ இது மேலே நான் வந்து பிஸ்தாவை கட் பண்ணி சேர்த்துருக்கேன்.
இதோட டூட்டி ஃப்ரூட்டி சேர்த்தா கூட ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களோட விருப்பம் தான், எந்த நட்ஸ் வேணுனாலும் சேர்த்துக்கோங்க. இப்போது இட்லி பாத்திரத்தை ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த மாவை நம்ம அதில் வச்சிடலாம். இப்போ இந்த மாவு பாத்திரத்துள்ள தண்ணி வந்து போகக்கூடாது. அதனால பாயில் பேப்பர் இருந்தால் மூடி போட்டுக்கோங்க. இல்லாட்டி நான் இந்த மாதிரி ஒரு மூடி வச்சுருக்கேன். இது டைட்டாக இருக்கணுங்கிறதுக்காக மேலே ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி வச்சு வச்சுருக்கேன். அப்போ தான் நம்ம வேக வைக்கும்போது தண்ணி வந்து உள்ள கேக்குள்ளே போகாது. இப்போ இட்லி பாத்திரத்துக்கு மூடியை போட்டுக்கலாம். போட்டுட்டு பதினஞ்சு நிமிஷத்துலேருந்து இருபது நிமிஷம் வரைக்கும் லோ ஃப்ளேமில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கணும். இப்போது கேக் வந்து வெந்திருக்கா பார்க்கலாம். நீங்கள் பெரிய மூடி வச்ச பாத்திரத்தில் பண்ணுறதா இருந்தால் அந்த மாதிரி தண்ணியெல்லாம் வைக்க தேவையில்லை. இப்போ இந்த மூடியை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் கேக் எந்த அளவுக்கு நல்லா ஃப்ளஃபியாக வந்திருக்குன்னு.
கேக் வந்து சூப்பராகவே ரெடியாகி வந்திருக்கு. இப்போ கேக் வந்து உள்ளெல்லாம் நல்லா வெந்து வந்திருக்கான்னு பார்க்குறதுக்கு ஒரு கத்தியை வந்து சென்டரில் விட்டு பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி விட்டு பார்த்தோன்னா கத்தியில் மாவு எதுவுமே ஒட்டாமல் இப்படி வரணும். இப்போ கேக் வந்து நமக்கு நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இதை வெளியே எடுத்து வச்சுட்டு கொஞ்சம் நேரத்துக்கு ஆற விட்டுறலாம். பாருங்கள், ஓரங்களில் வந்து கத்தி வச்சு லைட்டாக எடுத்து விட்டுக்கோங்க, இல்லாட்டி அதுவே தன்னாலேயே வந்துடும். நான் கத்தி வச்சு எதுவுமே எடுத்தெல்லாம் விடலை, அதுவாகவே வந்துடுச்சு. இப்படி கமத்தி எடுத்துக்கலாம். லைட்டாக தட்டி விட்டுக்கோங்க பின்னாடி. கேக் வந்து சூப்பராக வந்துடுச்சு பாருங்கள். இனி வீட்டில் யாருமே கேக் கேட்டால் கடைகளுக்கே போக வேண்டாங்க. இந்த மாதிரி வீட்டிலையே சூப்பராக செய்து கொடுங்க, ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இப்போ இது மேலே க்ரீமெல்லாம் வச்சு பண்ணுறதா இருந்தால் கூட பண்ணலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். இதை இப்போ கட் பண்ணும்போது உங்களுக்கே தெரியும் கேக் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. நீங்களே இது போல் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய ரெசிபிஸ் தெரிஞ்சிக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.